வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி வியக்க வைக்கும் மாதுளை பழத்தின் நன்மைகளை பார்ப்போம். மாதுளை பழம் ஒரு சிவப்பு நிறம் கொண்ட அழகிய நல்ல பழம். இது பல நன்மைகளையும் கொண்டுள்ளது. நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துகிறது. விட்டமின் சி சத்து அதிகமாக உள்ளது. செரிமானத்தை மேம்படுத்துகிறது. நார்ச்சத்து குடலின் இயக்கத்தை மேம்படுத்துகிறது. இது குடல் புண்களை சரி பண்ணுகின்றது. உடல் எடையை குறைக்க உதவுகிறது நார்ச்சத்து. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. மேலும் மாதுளை சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தி டைப் 2 டயாபிட்டிஸை குறைக்க உதவுகிறது. மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. ஞாபக சக்தி, அல்சைமர் டிசீஸ், அதாவது மறதியான இதெல்லாம் சரிப்படுத்துகிறது. மேலும் முடி ஆரோக்கியத்துக்கு உதவும். இதில் உள்ள அயன் சத்து முடி ஆரோக்கியத்துக்கும் நல்லது. அதே போல் இளம்பெண்கள் மாதுளம்பழம் சாப்பிட்டா அவங்களுக்கு கர்ப்பப்பை பலப்படும். மேலும் கர்ப்பப்பை தொந்தரவுகளுக்கு நல்லது. அது ப்ரெக்னென்ட் உமன்ஸு, அதே போல் ஒரு கரு உற்பத்திக்கு மாதுளம்பழம் நன்மை வரை ஆண் பெண்களுக்கு. அதுபோல் மெனோபாஸ் உள்ள பெண்களுக்கு மூட்டு வலி, முதுகு வலி இதுக்கெல்லாம் மாதுளம்பழம் தினமும் சாப்பிட்டு வர நன்மை தரும். மேலும் தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. தோலில் உள்ள கருமையான புற்றுநோய்கள்லாம் தடுக்கும். இது எலாசிக் ஆசிட் தோலை நன்மைக்கு தருகிறது. இதய நோய்களை தடுக்க உதவுகிறது. மேலும் இது எல்லாத்துக்கும் நல்லது. அது கண்களுக்கு நல்லது. அதில் அயன் சத்து அதிகமாக காணப்படுகிறது இந்த மாதுளை பழத்தில். மாதுளை பழம் தினமும் சாப்பிட அனைவரும் நன்மை தரும். துவர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளது. கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது இந்த மாதுளை பழம். இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி.